ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளில் நம்முடைய வாழ்க்கையில அநேக காரியங்கள்ல நாம் பயந்து கொண்டு இருக்கிறோம். ஆண்டவரே, இது அடுத்து என்ன நடக்குமோ எனக்கு தெரியலையேப்பா, நான் நன்மையானது நடக்கும் அப்படி சொல்லி நினைக்கிறேன், ஆனால் எனக்கு விரோதமாகவே காரியங்கள் நடக்கிறது, என் இருதயத்திற்குள்ளாக ஒரு பயம் இருக்கிறது என்று சொல்றீங்களா? இன்னைக்கு நீங்க பயப்படுற எந்த காரியம் சம்பவிக்காது. ஆண்டவர் பெரிய காரியங்களை உங்களுடைய வாழ்க்கையிலே செயல்படுத்த போகிறார். வாசிக்கிறேன் கேளுங்க. யோவேல் ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம். பயப்படாதே, மகிழ்ந்து களிகூரு, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். பயப்படாதே, மகிழ்ந்து களிகூரு, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார் என்று சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு நேராய் கடந்து வருகிறது. ஆம் பிரியமானவர்களே, இந்த நாட்கள் நீங்க பயப்படுகிற எந்த காரியமும் உங்களுக்கு சம்பவிக்காது. ஆண்டவர் பெரிய காரியங்களை உங்களுடைய வாழ்க்கையிலே செய்து முடிக்க போகிறார். ஏன் நீங்க பயப்படுறீங்க? நீங்க பயப்படாதீங்க. ஏன்னா கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். ஏன்னா சூழ்நிலையை பார்த்து நீங்க பயப்படுறீங்க. சூழ்நிலையை மாற்றுகிறவர் உங்கள் அருகிலே இருக்கிறபடியினாலே நீங்க பயப்படணுங்கிற அவசியமே இல்லை. ஏன்னா காரியங்களை வாய்க்க பண்ணுகிறவர் உன்னோடு கூட இருக்கிறபடியினாலே, உன்னை தலை நிமிர பண்ணி நடக்க பண்ணுகிறவர் உன்னோடு கூட இருக்கிறபடியினாலே நீ பயப்படணும்னு அவசியமே இல்லை. அதனாலதான் ஆண்டவர் சொல்றார், நீ பயப்படுற எந்த காரியமும் சம்பவிக்காது. நான் பெரிய காரியங்களை உன்னுடைய வாழ்க்கையில செய்து முடிக்க போகிறேன். உன் காரியங்கள் அனைத்தையும் நான் செய்து முடிக்க போகிறேன். ஏன் நீ பயப்படுகிறாய்? ஏன் நீ கலங்குகிறாய் அப்படின்னு சொல்கிறவர் உன் அருகிலே கடந்து வந்திருக்கிறார். உன் குடும்பத்திற்குள்ளாய் கடந்து வந்திருக்கிறார். நீங்க பயப்படுகிற எந்த காரியம் உங்களுடைய வாழ்க்கையில சம்பவிப்பதில்லை. ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்து உங்களை கனப்படுத்தி உங்களை ஆசீர்வதித்து உங்களை உயர்த்த போகிறார். இந்த நாளிலே நீங்கள் மகிழ்ந்து சந்தோஷமாய் இருக்கும்படியான காரியங்களை செய்து ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாளிலும் உங்களுடைய பிள்ளைகள் பயப்படுகிற எந்த காரியமும் சம்பவிக்காத ஆண்டவரே, உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில பெரிய பெரிய காரியங்களை செய்து நீர் ஆசீர்வதிக்க போறதற்காக உமக்கு நன்றி செலுத்துறோம் தகப்பனே. இந்த நாளிலும் கூட தகப்பனே, பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிற இயேசப்பா. இந்த நாள்ல தகப்பனே உம்மை துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிறையா. நீ எழும்பி காரியத்தை நடப்பி என்று சொன்ன வார்த்தையின்படி எழும்பி இவர்கள் காரியங்களை செய்யும் போது அவர்களை ஆசீர்வதித்து நீர் உயர்த்தப்படுவதற்காக எமக்கு நன்றி செலுத்துறோம். பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.